திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் நம்மையெல்லாம் சீர்காழியை வணங்க அழைக்கின்றார். கொச்சை மேவி பொருந்தினார் திருந்தடி போற்றிவாழ் நெஞ்சமே புகலதாமே என்றும், நினை மட நெஞ்சமே அஞ்சல் நீயே என்றும், கொச்சை மருவின் நாளும் முன்னை நோய் தொடருமாறில்லை காண் நெஞ்சமே அஞ்சல் நீயே என்றும் நம்மை தேற்றுகின்றார். முதல் 5 பாடல்களிலே இப்படி பாடி பரவிய ஞானசம்பந்தர் 6வது பாடலில் இருந்து உள்கு அஞ்சல் நெஞ்சே என்று உருகி பாடுகின்றார். ஞானசம்பந்தருடைய தலயாத்திரை 4 நிறைவு பெறும் நிலையில் சீர்காழி என்னும் தலத்திற்குரிய 12 பெயர்களில் அமைந்த பதிகங்களை சிந்தனைத்து வருகின்றோம். அவர் பாடிய பல்வேறு பண்களினுடைய பதிகங்களை வரிசையாக சிந்தித்து வருவதில் தற்போது சாதாரி பண்ணிலே அமைந்த பதிகம். இந்த பதிகத்திலே கொச்சையே பேணு நெஞ்சே என்று பாடி பரவுகின்ற ஞானசம்பந்த பெருந்தகையார் இந்த மாலைகள் தமிழ் மாலைகள் சாற்றவல்லவர் நல்லவர்களாகவும் வானுலகிற்கு மேலே அவர் புகழ் செல்லும் என்று உயர்ந்து பாடுகின்றார். ஆம், திருமுறைகள் உயர்ந்த செல்வங்களாகச் சொல்லப்படுகின்றன. தமிழர்களுக்கு நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞானசம்பந்தரை போற்றி வழிபாடு செய்வது ஒரு கடனாக விளங்குகிறது. அந்த வகையில் சீர்காழி என்னும் பெயர் கொச்சை வயம் என்றும் அழைக்கப்பட்டது. அந்த கொச்சை வயம் என்பதற்கு அக்னி பகவான் வழிபட்ட திருத்தலம் என்றும் பொருள் உள்ளது. அதிலே சாதாரி பண்ணிலே ஞானசம்பந்தர் பாடிய தேவாரம். திருச்சிற்றம்பலம். திருந்து மாகளிற்றில மறுபொடு திரள் மணி சந்தம் உந்தி குறுந்துமா குரவமும் குடசமும் பீலியும் சுமந்து கொண்டு நிரந்து மாவயல் புகு நீடு கோட்டாறு சூழ் கொச்சை மேவிய பொருந்தினார் திருந்தடி போற்றி வாழ் நெஞ்சமே பொருந்தினார் தீர்ந்தடி போற்றி வாழ் நெஞ்சமே புகலதாமே. கந்தமார் கேதகை சந்தன காடு சூழ் கதலி மாடே வந்து மா வள்ளையின் பவரணிக்கு வளையை சாடியோட கொந்துவார் குழலினார் குதிகொள் கோட்டாறு சூழ் கொச்சை மேய எந்த யாரடி நினைந்துய்யலாம் நெஞ்சமே அஞ்சல் நீயே அஞ்சல் நீயே. கொண்டலார் வந்திட கோலவார் பொழில் கழிறு கூடி மதி கண்டவார் கழை பிடித்து ஏறி மாமுகில்தனை கதுவு கொச்சை அண்டவானவர்களோ அமரரும் முனிவரும் பணிய ஆலம் உண்டமா கண்டனார் தம்மையே உள்கு நீ அஞ்சல் நெஞ்சே அஞ்சல் நெஞ்சே. காய்ந்து தம் காலினால் காலனைச் செற்றவர் கடிகொள் கொச்சை ஆய்ந்து கொண்டிட மெற இருந்த நல் அடிகளை ஆதரித்தே ஏய்ந்த தொல்புகழ் மிகும் எழில் மறை ஞானசம்பந்தன் சொன்ன வாய்ந்த இம் மாலைகள் வல்லவர் நல்ல வானுலகில் மேலே. ஞானசம்பந்தன் சொன்ன வாய்ந்த இம் மாலைகள் வல்லவர் நல்ல வானுலகில் மேலே. வானுலகின் மேலே. திருச்சிற்றம்பலம்.